அவர்களே, மேலும் நமக்கு இந்த மதத்தை பற்றி ஒரு அருமையான ஒரு கருத்தை கூறி இந்த ஊருக்கு ஒரு புதிய விடியலை, புதிய ஒரு மாற்றத்திற்காக ஒரு வழிகாட்டியாக தனக்கு ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கக்கூடிய பி டபிள்யூ கான்ட்ராக்டர் திரு முத்துராம்ஜி அவர்களே, ஆர் எஸ் எஸ் உடைய பொறுப்பாளர் ரீஃபன் அவர்களே, தேவகுமார் அவர்களே, கார்த்திக் அவர்களே, அதுபோக இந்த ஊர் பகுதியினுடைய பல நலத்திட்டங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய வடக்கு ஒன்றிய தலைவர் பாலகிருஷ்ணன்ஜி அவர்களே, மேலும் இங்கு இருக்கக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த பேச்சை, இந்த சிறப்பு ஒளிபரப்பை ஊர் முழுவதும் பல்வேறு கிராமங்களிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களே, தாய்மார்களே, சிறுவர்களே, உங்களுக்கு அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள், இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலங்கள் இன்னும் ஒரு தினங்கள்ல நம்ம வந்து நம்ம பகுதிகளில் சிறப்பான முறையில பொங்கல் விழா கொண்டாட போகிறோம். இந்த நாட்டுல, இந்த நாடு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கலாச்சார ரீதியாக, பண்பாடு ரீதியாக ஒன்று அப்படின்ற உணர்த்துறதுக்காக பல்வேறு விழாக்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல பொங்கல் விழா ஒண்ணு. ஏனென்றால் நம்ம இந்து சனாதன தர்மத்துல இந்த தர்மத்திலே மட்டும்தான் ஒருவன் கடவுள், ஒரு மத வழிபாட்டு நூல், இவருக்கு ஏற்றுக்கொண்டவன் மட்டும்தான் இந்த மதத்தில் இருக்க முடியும், இல்ல அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லாமல் ஒரு வாழ்வியல் முறையை, ஒரு வாழ்வியல் தத்துவத்தை உலகிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மதமாக இருக்கும் என்று சொன்னால் நம்மளுடைய இந்து சனாதன தர்மம் மட்டுமே. சகோதரர்களே, சுவாமி விவேகானந்தரை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். பெரியவங்களுக்கு தான் தெரியும், சின்ன பையன் நான் சொல்றேன். சுவாமி விவேகானந்தர் வந்து அப்படின்னா இந்த நாட்டை வந்து தன்னுடைய பாத கரங்களால் நடந்து திரிந்தவர்.
ஆன்மீக சொற்பொழிவு
அவர் எல்லா கிராமங்களுக்கும் இந்த தேசம் முழுவதும் பயணம் செய்தவர்.
பெருமாள்கோவில்பட்டி.
நம்முடைய தர்மத்தையும் நம்முடைய பண்பாடையும் நம்ம கலாச்சாரத்தை கற்றறிந்தவர். அப்படி அப்படி ஒரு காலகட்டத்துல அவர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருடைய மகிமை யாருக்கும் வெளியே தெரியும், வெளி உலகத்துக்கு தெரியல. சுவாமி விவேகானந்தர் வந்து அவருடைய வரலாறு எப்படி என்பது இன்றைக்கு ஓரளவுக்கு தெரிந்திருந்தால் கூட அன்றைய காலகட்டத்துல நம்மளுடைய சேதுபதி மகாராஜா பாஸ்கர சேதுபதி அவர்கள், அவருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. உலக சர்வ சமய மாநாடு நடைபெறுகிறது சிக்காகோல, அமெரிக்கா மாநகரத்தில் சிக்காகோல சர்வ சமய மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டினுடைய ஏற்பாட்டாளர்கள் அனைவருமே தங்களுடைய மதம் தான் உலகத்தில் தலை சிறந்த மதம் அப்படின்றதற்காக அந்த சர்வசமய மாநாட்டை ஏற்பாடு செய்து அதுல தங்களை டிக்ளேர் செய்யணும், அதுக்கு தன்னை அறிவுறுத்தணும் அப்படின்றதுக்காக அந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த மாநாட்டிற்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது பாஸ்கர சேதுபதி அவர்களுக்கு. நம்முடைய ராமநாடு சமஸ்தானம் இருக்கக்கூடிய அந்த பாஸ்கர சேதுபதிக்கு அந்த அழைப்பு வந்திருக்கு. அந்த பாஸ்கர சேதுபதி முடிவு பண்றாரு, நம்மளை இந்த மாநாட்டுக்கு போறதை காட்டிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துறவியர் இந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டா நம்மளுடைய தர்மத்தை பத்தி பேசுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரு இந்த நாட்டுக்கு முழுவதும் தேட ஆரம்பிக்கிறப்ப சுவாமி விவேகானந்தரை பத்தி தெரிஞ்சு சுவாமி விவேகானந்தரை சந்திச்சு நீங்க இந்த மாநாட்டுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லி அனைத்து விதமான உதவிகளும் செய்து அந்த மாநாட்டுக்கு சுவாமி விவேகானந்தர் போறாரு. அந்த மாநாட்டுல பாத்தீங்க அப்படின்னா அங்க சுவாமி விவேகானந்தருடைய பயணமே நெடுந்தூர பயணம். அந்த பயணங்கள்ல அண்ணன் சொன்ன மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான தடைகள். அந்த மாநாட்டுக்கு போறப்ப போய் இறங்கணும்னு பேக் ஒருத்தர் எடுத்து போயிட்டான். எந்த விலாசம் போகணும்னு தெரியல, உடை இல்லை, பணம் இல்லை, எதுவுமே இல்லை, எப்படி அந்த இடத்துக்கு போகணும்னு தெரியல. அப்படி பல்வேறு விதமான கஷ்டங்களை அனுபவிச்சு அந்த மாநாடு நடக்கக்கூடிய மாநாட்டு இடத்துக்கு போயிடுறாரு. போய் அந்த மாநாடு நடக்குது. அவருக்கு முன்பாக எத்தனையோ பேர் பேசுறாங்க. யார் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படி இப்படி நிறைய ஆங்கில புலமைகள்ல தன்னை மதத்தை பத்தி நாங்க அப்படி இந்த நாடு இத்தனை அப்படின்னு நிறைய தத்துவார்த்தங்களை பேசி அந்த கூட்டத்துல ஒரு பெரிய ஒரு எழுச்சி ஒன்றும் பெருசா தெரியல. அந்த அரங்கத்துல சுவாமி விவேகானந்தருக்கு பேச கொடுக்கப்பட்ட வாய்ப்பை அவர் தெளிவா போய் நின்று, அமெரிக்கா சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்ப அந்த அரங்கமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிடத்திற்கு மேலாக உற்சாகம் இருந்தது, கைதட்டல் இருந்தது. ஏன் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர் வந்து இந்த தேசத்தை சகோதர சகோதரியாக பாவிக்கக்கூடிய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார், அவருடைய தத்துவத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய மத, அவர் பேசுற பேச்சுல இங்க இருக்கக்கூடிய மதங்கள் எல்லாம் தாய் மதம் என்று சொன்னால் அந்த தாய் மதத்திற்கு எல்லாம் தாய் மதமா இருக்கக்கூடியது சொன்னால் அப்படிப்பட்ட தேசத்திலிருந்து வந்திருக்கிறார்.